ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? So welcome to அந்த ஸ்வீட் சேனல். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்க விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசி. ஸோ காலையிலேயே நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டை விட்டு வந்தாச்சு. ஸோ விடிஞ்சிருச்சு. பட் எனக்கு எப்போவுமே வருஷம் சீக்கிரம் பண்ணிவிடுவாங்க இங்கே ஆதிகாலத்துக்கு ஆப்போசிட் எட்டப்பா கோயிலில். ஸோ இன்னைக்கு இந்த வருஷம் வந்து லேட் தான். So by six O clock தான் வந்து சொர்க்க வாசல் திறப்பு நடந்துச்சு. ஸோ அவ்வளோ கூட்டங்க, உண்மையாகவே சாமி பார்க்கவே முடியல. ஸோ ஃபோனை வச்சு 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 சூப்பராக பார்த்து நல்லா சாமி கும்பிட்டேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம் எங்களுக்கு முன்னாடியே. ஸோ நல்லபடியாக சாமி பார்த்தாச்சு. ஸோ சொர்க்க வாசல் திறக்க போகிறோம். எல்லோரும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியாச்சு. பெருமாளே, வெங்கடாஜலபதி எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. சரி, சாமி நல்லா கும்பிட்டாச்சு. ஸோ கிளம்பிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு தம்பிக்கெல்லாம் எந்திரிச்சுவான்னு பாலெல்லாம் போட்டு கொடுத்துட்டு, சரி ஆச்சி இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அங்கே ஐயங்கார் கோயிலில் அங்கே குளத்துக்கரையில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வந்துட்டு இங்கேயும் பார்த்தீங்கன்னா லைன் நல்ல வேளை இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் லைன் ரொம்ப இருந்திருக்கும். ஸோ சீக்கிரம் சாமியை பார்த்துட்டோம். ஸோ உண்மையாகவே எல்லாம் அலங்காரம் வந்து சின்ன கோயிலாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உள்ளார அவ்வளோ பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு பெருமாளை. ஸோ இந்த ஐ அந்த ஐயங்கார் அந்த குளத்துக்கரையில் பூவெல்லாம் விட்டுட்டு, ஸோ உண்மையாகவே கடவுளே எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்ச காரியம் எல்லாம் நாங்கள் எல்லாருமே சூப்பராக இந்த வருஷம் எல்லாம் நல்லாயிருக்கும்னு சொல்லி வேண்டியாச்சு. ஸோ வெளியில நமக்கு சுற்றி வர்றதுக்குள்ளேயும் சாமியும் வெளியில் வந்துட்டாங்க.
பெருமாள் பெருமாள் வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லி நல்லபடியாக வேண்டியாச்சு. ஸோ கிளம்பியாச்சு. ஏன்னா போய் தான் கோலம் போடணும். இப்போ ஒரு டூ த்ரீ டேஸாக போட்டுட்ருக்கேன். Because இப்போ தான் ஸ்கூல் லீவுனால இந்த செவன் ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ போயிட்டு தேஜும் கூட்டிகிட்டு நம்ம வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் போய் ஆரம்பித்தேன். ஸோ போடுறப்போ எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ இந்த இதான் அந்த கோலம். ஸோ வந்து ஓரளவுக்கு போடுவேன், ரொம்ப போடாட்டியும் ஒரு சிம்பிளாக ஓரளவுக்கு போடுவேன். ஸோ இந்த கோலம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கோலம் எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ நீங்கள் என்கரேஜ் பண்ண பண்ண தான் இன்னும் நான் நல்லா போடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஷுவராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Advance happy new year to all my dear friends, dears. Thank you. Bye.